Hi friends, welcome to JV Collections. இன்றைக்கி நம்ம ஜேவி கலெக்ஷன்ஸில் நியூ லான்ச்சாக சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சாஃப்ட் சந்திரி இக்காட் பிரின்ட் saree தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பார்டரில் ஜரி வேவிங்கும் ஜரி வேவிங் லைனிங்கும் நாம் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பல்லு டிசைன் தான் நீங்கள் இதில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த டிசைனில் வந்து நமக்கு எலஃபண்ட்டும் பேரட்டும் நமக்கு மிக்ஸ்டு காம்பினேஷனாக நமக்கு இந்த முந்தானையில் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் இப்போ பார்க்குறது பாடி பார்ட் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பாடி பார்ட்டில் ஜரியில் நமக்கு ஸ்ட்ரைப்ஸ் லைன் வச்சோம். நமக்கு பார்டர்ஸில் வந்து டபுள் லேயர் பார்டர்ஸும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு லேயரில் வந்து ஜரி ஃபுல்லாக நமக்கு ஜரி வச்சோம். அதோட செகண்ட் லேயரில் வந்து நமக்கு எலஃபண்ட் அண்ட் பேரட் வச்சுமே நமக்கு இதில் அழகாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீலே வந்து நமக்கு அட்டாச் ப்ளவுஸுமே நமக்கு வருது. அந்த ப்ளவுஸுமே வந்து இக்காட் பிரிண்டில் தான் இந்த ப்ளவுஸ் வந்து வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு ரொம்பவே அழகாக எடுத்து கொடுக்கும். இதில் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தெல்லாம் வேரியட் கலர் காம்பினேஷன்ஸை தான் நீங்கள் இதில் பார்த்துட்ருக்கீங்க. இதில் நமக்கு ஃப்ளீட் வச்சு எப்படி இருக்கும்ன்றதுலாம் ஒரு சில பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் ஃப்ளீட் வச்சுமே உங்களுக்கு நாங்கள் பிக் எடுத்து போட்டிருக்கோம். இதில் நம்ம எப்படி நம்ம ஃப்ளீட் வைக்கிறோமோ அதே மாதிரி அந்த ஃப்ளீட் உங்களுக்கு அழகாக ஸ்டிஃபாகவே நிற்குங்க. இதோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 455 கிராம்ஸ் தாங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும். அதுவும் சம்மர் டைம்லலாம் உங்களுக்கு இது ஒரு ஆப்டான சாரீஸ்னே நாம் சொல்லலாம். இது வந்து நம்ம ஜேவி கலெக்ஷன்ஸில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே இதோட கலர் காம்பினேஷன்ஸ், நம்மக்கிட்ட என்னென்ன கலர் காம்பினேஷன்ஸ்லாம் இருக்குதுன்றதை தான் பார்க்குறீங்க. எந்த சாரீலையுமே முந்தானியில் வர டிசைன் வந்து மோஸ்ட்லி பார்டர்ஸுக்கு வராது, ப்ளவுஸுக்கும் வராது. ஆனால் இந்த சாரியோட அட்ராக்ஷனே அதுதாங்க. முந்தானியில் என்ன டிசைன் வருதோ அதுதான் நமக்கு சாரியில் ஒரு பார்டராகவும் ப்ளவுஸ்லேயுமே வந்து அது ஒரு டிசைனாகவுமே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம வியர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூனிக்கான லுக்கை உங்களுக்கு கொடுக்கும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends, bye.